Thank you thank you thank you thank you thank you thank you so much. உங்கள் அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி, அன்புக்கு நன்றி. இங்கே வந்திருக்கும் பத்திரிகையாளர், மீடியா நண்பர்கள், நான் வளர்த்த குழந்தைகள், என்னை வளர்த்த என் தாய், மேடையில் சூர்யா சார், செஃப் வினோத், நிஷா, இதுக்கெல்லாம் மேலே என் தாய்க்கு நிகரான்னு நினைக்கிறேன் என்னுடைய ரசிகர்கள் எல்லாருக்கும் என்னுடைய வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப சந்தோஷமான நாள் இந்த நாள். இந்த மாற்றம்ன்றது வந்து பெரிய மாற்றம் எனக்குள்ளே உருவாச்சு. ரெண்டு மாதத்துக்கு முன்னாடி எல்லா கோவிலுக்கும் நான் ஒவ்வொரு படம் முடித்த உடனே எல்லா கோவிலுக்கும் போகிறது வழக்கம். கோவில் போயிட்டு வந்த உடனே ஒரு நாள் ஒரு கனவு. அந்த கனவு ஒரு மேஜிக். அந்த கனவு பார்த்தீங்கன்னா மறுநாள் நான் எழுந்துக்கிறேன், என்னை வந்து கண்ணில் தண்ணி வந்துட்டுருக்கு, ஏதோ சந்தோஷமாக இருக்குது. பட் அந்த வார்த்தைகள் அதெல்லாம் என்னால் மறக்க முடியல. இந்த டைமில் அதை சொல்ல விரும்பல. கால நேரம் வரும்போது அது கனவு என்னன்னு சொல்கிறேன். அதுதான் இந்த மாற்றத்துக்கு உண்டான காரணம். இது வந்து நான் வந்து அதை பண்ண போகிறேன், இதை பண்ண போகிறேன், இதை சாதிக்க போகிறேன், மாற்றத்தில் இதை நான் இதெல்லாம் பண்ண போகிறேன் அப்படின்னு சொல்கிறத விட செயலில் காமிக்க விரும்புகிறேன். எனக்கு உங்களுடைய எல்லாருடைய ஆசீர்வாதம் வேணும். இன்று முதல் மாற்றம் ஆரம்பம். செஃப் வினோத் எழுந்திருக்க வாங்க. மாற்றம் அப்படின்னு ஆரம்பம் சொன்ன உடனே சார் என்ன சார் பண்ண போறீங்கன்னு கேட்டார். இல்லை, தேடி தேடி போய் எல்லாருக்கும் ஒரு ஒரு வாரம் டிராவல் மாதிரி போகலாம், கிராமெல்லாம் போய் தங்கி அவங்களுடைய கஷ்டத்தை புரிஞ்சுக்கிட்டு அவங்களுக்கு என்னெல்லாம் தேவையோ அதெல்லாம் செஞ்சுட்டு வர போகிறோம் அப்படின்னா, நீங்கள் ட்ராவல் பண்ணும்போது சொல்லுங்கள் சார், அதோடைய ஃபுட்டு எல்லாமே நான் பண்ணி போடுறேன் சார் அப்படின்னு சொன்னார். டாக்டர் செஃப் வினோத் நிறைய இடத்துல போயிட்டு ஃபுட் பண்ணுறாரு. இது இப்போ சேவையில் இந்த மாற்றத்தில் சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you brother, thank you so much. இது வந்து எப்படி சொல்லணும்னா கடவுளுக்கு பண்ணுற சேவை தான் இது. ஸோ அந்த சேவையில் நீங்கள் இணைஞ்சது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். Thank you so much.
நிஷா, இது பார்த்தோம்னா மாஸ்டர் நிறைய பேர் இணையறாங்க மாஸ்டர், நானும் இணைஞ்சுக்கணும் மாஸ்டர் அப்படின்னா எனக்கு ரொம்ப சந்தோஷமா நீங்க சொன்னது. உங்களுடைய வீடியோஸ் எல்லாம் கூட நான் பார்த்துட்டு இருக்கேன். இந்த ஒரு டிவி சீரியல்ல பண்ணிக்கிட்டு ஒரு காமெடியனா இது பற்றி பண்ணிக்கிட்டு அவன் நீ உங்களுக்கு வர பணத்துல வச்சு நீங்க போய் நிறைய பேருக்கு உதவி செய்றீங்க. அதுக்கு முதல்ல வாழ்த்துக்கள் உங்களுக்கு. ஸோ நீங்க இந்த மாற்றத்துல வந்து சேர்றது எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம். ஸோ மிஷா, உங்களை நம்பி ஒரு சில பொறுப்புகள் ஒப்படைக்கிறேன். அந்த கடவுளுக்கு நியாயமாகவும் நேர்மையாகவும் நம்ம எல்லாம் சேர்ந்து பண்ணுவோம். Thank you so much. அப்புறம் என்னுடைய நண்பர், கொஞ்ச நாள் தான் ஆச்சு பழகி, ஜிகிர் தண்டா சீசர் my பாய். ஏதோ நைட் ஃபோனு, தலைவா எங்க இருக்கீங்க, என்ன பண்றீங்க, எங்க இருப்ப, சாப்பிட்டு முடிச்சாச்சு எல்லாம் படுக்க போறாங்க, இல்ல பேசலாமா அப்படின்னா. சொல்லுங்க தலைவா, எவ்வளவு நேரம் வேணா பேசுங்க அப்படின்னா. தலைவா பார்த்தேன் தலைவா, அது என்ன என்ன தலைவா பண்றீங்க நீங்க, எங்க பார்த்தாலும் மாற்றம் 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 சொல்லிட்டு இருக்காங்க. அந்த மாணவ ஊனமுற்றவர்களுக்கு வந்து சைக்கிள் கொடுத்தது, மற்ற உங்க உங்க குழந்தைங்களை படிக்க எத்தனை குழந்தைங்க நீங்க படிக்க வச்சிருக்கீங்களா அப்படின்னு ஒரு ஹாஃப் அன் அவர் பேசினார் என்கிட்ட. பேசிட்டு, பிரதர் எனக்கு ஒன்று தோணுது பிரதர் அப்படின்னாரு. சொல்லுங்க பிரதர் அப்படின்னு. நானும் மாற்றத்துல இணையிறேன் பிரதர் அப்படின்னாரு. வாங்க சார், கண்டி கண்டிப்பா வாங்க சார், இதுல என்ன சார் பெரிய எனக்கு ரொம்ப சந்தோஷம். இது பேசணும்னு நினைக்கவே இல்லை. நான் நினைச்சது ஏதோ கூத்து போடுறது பேச போறாரு, நான் இங்க ஷூட்டிங் போனேன் அங்க ஷூட்டிங் போனேன் இப்படி நடந்தது தினமும் பேசிப்போம். மாற்றத்தில் என்ன போறீங்களா சார், thank you sir அப்படின்னு. ஸோ மாஸ்டர், இதை பார்க்கும்போது இது ஏதோ ஒரு நல்ல பெரிய ஆசீர்வாதம் மாதிரி தெரியுது மாஸ்டர் எனக்கு. ஸோ நானும் இதுல வந்து ஜாயின் பண்ணிடுறேன், நீங்க எப்போ வேணா கூப்பிடுங்க. நான் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்டேன், சார் நீங்க வந்து இங்க சேர்ந்தது எங்க பெரிய விஷயம் சார், ஆனா நான் எந்த கிராமத்துக்கு கூப்பிடுறேனோ வாங்க சார், கஷ்டத்தை போய் பார்க்கலாம் சார். எந்த குப்பத்துக்கு கூப்பிடுறேனோ வாங்க சார், அவங்க எப்படி படுக்கிறாங்க எப்படி தூங்குறாங்க நீங்க பார்த்தீங்கன்னா சார் எல்லாருமே இறங்கி பண்ணுவோம் சார். நம்ம தூரம் இருந்து பார்க்கறதால தான் சார் அவங்களுடைய பெயின் தெரியல. இந்த வெயில் காலத்துல தகர வீட்டுல எல்லாம் வாழறாங்க சார் அப்படின்னா. எஸ், நீ எங்க கூப்பிட்டாலும் நான் வரேன் மாஸ்டர்னு சொன்னார் அவர். சினிமால மட்டும் எனக்கு லக்கியான பேர் இல்லை இது, இந்த மாற்றத்திலும் ஒரு லக்கியான பேரா மாறிடுச்சு. இந்த அன்பு இல்லத்துக்கு நான் வாழ்நாள் ஃபுல்லாக கடமைப்பட்டிருப்பேன். S J Suryah sir, thank you, thank you so much.
இங்க நின்று உருவாக்கி இத்தனை பேருக்கு நான் ஒரு சேவகனா வந்து வேலைக்காரனா வந்து பண்ணுறதுக்கு காரணம் என்னுடைய தாய் கண்மணி. சின்ன வயசுல இருந்து சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. எப்படி நான் வந்து என் குழந்தைங்களுக்கு சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்து இப்போ அவங்க ஸ்டேஜில் வந்து நின்று பேசுறாங்களோ அந்த மாதிரி என்ன சொல்லி சொல்லி கொடுத்து வளர்த்தாங்க. அவங்க பெருசாலாம் ஒன்றும் சொல்லி கொடுக்கல. அவங்க எம்ஜிஆருடைய மிகப்பெரிய ஃபேன். அவங்க சொல்லி கொடுத்து வளர்த்ததெல்லாம் திருக்குறள் மாதிரி சொல்லி கொடுப்பாங்க. உட்காந்து சொல்ற அப்படின்வாங்க. என்னம்மா சொல்லு, இது இதை கத்துக்கோ, இந்த பாட்டை கத்துக்கோ அப்படின்வாங்க. சரிம்மா. தர்மம் தலை காக்கும், தக்க சமயத்தில் உயிர் காக்கும், கூட இருந்து பொய் பறித்தாலும் கொடுத்தது நான் காத்திருக்கும், அள்ளி கொடுத்து வாழ்பவன் நெஞ்சும் ஆனந்த பூந்தோப்பு, வாழ்வில் நல்லவர் என்றும் கெடுவதில்லை, இது நான்கு மறை தீர்ப்பு. மலை போலே வரும் சோதனையாகவும் பனி போல் தீர்ந்து விடும், உன்னை வாழழுகாதவன் வந்து உன் வாசலை வணங்கிட வைத்து விடும், செய்த தர்மம் தலை காக்கும். ரத்தத்துல ஊறி ஊறி ஊறி. அப்புறம் எங்க அம்மா வந்து சின்ன வயசுல எல்லாரும் எல்லாருக்கும் சொல்லுவாங்க, ஆஹ் என் புள்ளைய நான் எம்ஜிஆர் மாதிரி, என் தலைவன் எம்ஜிஆர் மாதிரி நான் வளர்த்து காமிக்கிறேன் பாரு அப்படின்னு. ஊர்ல ஒருவங்க கிண்டல் பண்ணுவாங்களா, ஆமா இவருக்கு இருக்கிற கலருக்கும் அவருக்கு இருக்கிற கலருக்கும் எம்ஜிஆர் வளர்த்து காமிக்கிறாங்களேன்னு. நான் கலர்ல எம்ஜிஆரே இல்லையோ, ஆனா எங்க அம்மா சொல்லி கொடுத்து வளர்த்ததுல எம்ஜிஆர்ல ஒரு துளியா வாழணும்னு ஆசைப்படுறேன் நான். எங்க அம்மா வந்து இப்ப வந்து சின்ன வயசுல பிரெயின் டியூமர் வந்து விட்டு இருந்தாங்கன்னு வச்சுங்களேன், இந்த இடத்துல நான் நின்று இருக்க மாட்டேன். ஸோ இந்த சேவையை வந்து எங்க அம்மாவுக்கு நாளைக்கு பிறந்த நாள், இந்த சேவையை நாளையிலேருந்து தொடர்றேன் நான். நம்ம இவ்வளவு பண்றோம்னா இதுக்கெல்லாம் என்னுடைய தம்பி, என்னுடைய ஒய்ஃபு, என்னுடைய தம்பியுடைய குட்டி, அவங்க ஒய்ஃபு, வீட்டுல எல்லாருமே வந்து இதை நீங்க பண்ணாதீங்க, ஏன் இவ்வளவு காசு எடுத்துட்டு போய் போடுறீங்க அப்படின்னு கேட்டா என்னால பண்ண முடியாது. ஆனா என் குடும்பத்துல இருக்கவங்க எல்லாருமே எனக்கு உதவியா இருக்காங்க. சீக்கிரம் நல்லா பண்ணுங்க அப்படின்னு சொல்றாங்க. ஸோ என்னுடைய குடும்பத்தாருக்கும் இந்த டைம்ல நான் நன்றி தெரிவிச்சுக்கிறேன். இதுக்கு மேல அதிகமா பேச விரும்பல. சொல்றதை விட செயல்ல காமிக்கணும்னு நினைக்கிறேன். உங்களுடைய ஆசீர்வாதம். மாற்றம் இன்று முதல் ஆரம்பம். யார் வேணா வந்து சேருங்க, மாற்றத்தை உருவாக்கலாம். Thank you, thank you so much.